எல்லாம் அக்கட்டக்குவ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலை பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா தங்கச்சி udhaya sumathi அவங்களுக்கு தான். முதல்ல உனக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தங்கச்சி, வாழ்த்துக்கள் தங்கச்சி. நீ ஒரு சிங்க பெண்ணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், எனக்கு தெரியும், உலக மக்களுக்கே தெரியும், உன்னோட நண்பர்கள் ஃபுல்லாகவே தெரியும். நீ சிங்க பெண்ணுங்கிறனால தான் தனி ஆளாக இருந்து 5 வருஷமாக நம்ம தம்பி கணவர் அவங்க இறந்து போயிட்டாங்க உதயா. அவங்க இறந்தும் பச்சை பிள்ளைய வச்சுட்டு குழந்தைய வச்சு கஷ்டப்பட்டு படிப்படியாக மேலே வந்த ஒரு சிங்க பெண்ணு தான் நீ. உன்னைய வந்து அவதூறாக பேசியிருக்காங்கல்ல ஒருத்தங்க, அவதூறாக பேசினா பேசிட்டு போகிறாங்க. கடவுளுக்கு தெரியும் யார் உண்மையானவங்க யார் பொய்யானவங்கன்னு கடவுளுக்கு தெரியும். உன் மேலே தப்பு இல்லை, உன் முதுகில் அழுக்கு இல்லைங்கிற ஒரே காரணத்தினால தான் உன் முதுகில் தப்பு இல்லை, உன் மேலே எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்கிறனால தான் நீ வந்து நேரடியாக போய் காவல்துறையில் போய் நீ சைபர் கிரைமில் போய் நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்க, ஒருத்தங்க பேசியிருக்காங்க அப்படின்னு. அவங்க வந்து பப்ளிசிட்டிக்காக அந்த மாதிரி பேசுவாங்க. நீ அதெல்லாம் கண்டுக்காதம்மா, உன் மேலே எந்த தப்பும் கிடையாது, எல்லாருக்கும் உன் நண்பர்களுக்கே தெரியும் உன் மேலே எந்த தப்பும் கிடையாதுன்னு. சரியா சுமதிம்மா? நீ வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம் பண்ண. ஆரம்பத்திலே போய் நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த போது அதுதான் ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி நீ வந்து சொல்லியிருக்கலாமா உதயாம்மா சுமதிம்மா, எதா என் மேலே அந்த ஆதாரம் இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த ஆதாரத்தை நிரூபிங்க, நான் ஒத்துக்கிட்டு தான் நான் தப்பு பண்ணுவேன் அப்படின்ட்டு. அது இல்லாமல் ஆதாரம் இல்லாமல் போட்டிங்க அப்படின்னா எந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன போய் தப்பாக பேசுறீங்களோ அதே ப்ரெஸ் மீட்டில் என் தங்கச்சியை பேச தப்பு தான் சொல்லி நீங்கள் மன்னிப்பு கேட்கணும். சரியா? இதுதான் என்னோடய தங்கச்சி எங்கள் உதயசுமதியோட கருத்து. அதனால் udhaya sumathi தங்கச்சி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சதோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள். தங்கச்சி மேலே தப்பு இல்லைன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க மறக்காமல். சரியா? ஓகே நண்பர்களே, நம்ம சேனல் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.